என்னென்ன நாங்கள் முன்னேறதுக்கான வழிகள், இயற்கையாக சாப்பிட்டு முன்னேறதுக்கான வழிகளை சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நஞ்சில்லா உணவு, நஞ்சில்லா உணவு எடுக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்காரு.
நெஞ்சில் மறுபடியும் எங்களுக்கு இப்போ சந்தேகமெல்லாம் தீர்த்து வைங்க.
கண்டிப்பாக எப்போ வேணாலும் கூப்பிடுங்க.
இன்னும் ரைட்டு.
கண்டிப்பாக.
ரொம்ப
அது இதை அதுலேருந்து தயாரிக்கிறது அது எல்லாமே அங்கே போய் அதை சொல்லும்போது அது நமக்கு என்னன்னு தெரியும்.
புரியாது புரியாது. ஆ, மூலப்பொருள் அதுதான், மூலப்பொருள் அதுதான்.
மேலே அங்கே இருக்குது, மேலே போட்டு வச்சுருக்கோம்.
சரி.
அது இப்போ மழை காலங்கிறதுனால அதிகமாக வராது.
ஆ ஆ ஆ, வெயில் வேணும், வெயில் வேணும்.
வெய்ய காலத்தில் உடனே வரும். வெயில் வேணும், வெயில் வேணும். மானம் மேகமூட்டம் இல்லாமல் இருந்ததுன்னா உடனே அந்த மேலே அந்த ஆடை கட்டும்.
அந்த ஆடை கட்ட ஆரம்பிக்கும்.
அதை நம்ம அந்த ஆடை எடுத்து வேற ஒரு பக்கெட்டில் ஒரு 15 நாள், 15 நாள்லேருந்து 20 நாள் கலக்கி விடும் போது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கலக்கி விடும்போது நுர வரும், புளிச்ச வாசனை வரும், அந்த தண்ணி கலர் மாறிடும்.
ம்
பச்சையாக போடக்கூடிய அந்த ஆடையை தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு வந்துடும்.
ம்
இதுலேயே மங்கன கலருக்கு வந்துடும். அதை எடுத்து தான் நம்ம 200 லிட்டருக்கு மாற்றுறோம். இப்போ இந்த 200 லிட்டரு பேரெல்லாம் அதில் நம்ம போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து 1 லிட்ரு, இந்த 1 லிட்டரை வந்து இதில் ஊற்றிட்டு 2 கிலோ நாட்டு சர்க்கரை, மீதி தண்ணி.
ஆ ஆ, மீ தண்ணி.
வெயிலில் தான் வச்சிடறோம்.
ஆ ஆ
தண்ணி பாய்க்கிறதுக்கு சௌகரியமான இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே தண்ணி எல்லாமே வெஞ்சூரியில் போகிறதுனால இங்கேயே
தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து
ம், நீங்கள் எல்லாம் வெட்டியே வச்சுருக்கிறீங்க.
வச்சுக்குவோம். பார்த்தீங்கன்னா இங்கே வெஞ்சூரியிலேருந்து அந்த ஓஸ் வச்சிருக்கேன் நான்.
ஆ
இந்த 200 லிட்டரில் மல்டிப்ளை பண்ணினது தான் நான் நல்லா ரிசல்ட் வர முடியும்.
ஆ
1000 லிட்டர் போட்டு நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ம்
அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிறதுக்கு. நம்ம அதிகமாக கிளாஸ் எடுக்கிறதுனால வெளியிலையும் போயிடுவோம், நம்ம இங்கேயும் கொஞ்சம் இருக்க முடியாதுங்கிறதுனால ரெகுலராக 200 லிட்டர் பேரில் இருந்தால் நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுனா நம்ம 1000 லிட்டர்னா நம்ம வேணுங்கிறப்ப நம்ம கொடுத்துக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
அந்த ஓஸ் நீளமாக இருக்கிறதுனால அந்தந்த பேரலில் விட்டுக்கலாம்.
ம்
இல்லைன்னா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு குழி வெட்டி அதில் வச்சு தான் மோந்து மோந்து ஊற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ, மோந்து ஊற்றி ஆ ஆ
அதுக்கப்புறம் நானே தான் சரி எக்ஸ்ட்ரா போட்டு பார்க்கலாம் இழுக்குதான்னு பார்த்தா இழுத்துது. அதனால அங்கங்கே நம்ம இழுத்துக்கிறோம். இப்போ இந்த 200 லிட்டர் பேரலுக்கு 2 கிலோ நாட்டு சர்க்கரை தண்ணி ஒரு வாரம் காலை மாலை கலக்கி விடுறோம்.
கலக்கி விடணும்.
காலை மாலை கலக்கி விடும்போது ஆனால் ஓப்பன் தானா, இது மெயினாக வெயிலில் தான் நம்ம மேலே சாணத்தை கரைச்சி விடுறது வெயில், அதை எடுத்து மல்டிப்ளை பண்ணுறது வெயில்.
மூடி வைக்கணுங்களா? அது தேவையில்லையா? ஓப்பன் தான். வெயில். ம்
இப்போ இதை எடுத்து 200 லிட்டரு தயாரிக்கிறது வெயில்.
வெயில்.
இது வந்து ஒரு 10 நாளில் தயாராகிடும்.
ஆ
வெயில் என்னன்னா ஆனால் இந்த பாக்டீரியாவுக்குள்ளே எதுவுமே வராதுங்கண்ணா.
அதை ஈயெல்லாம் முட்டை விடாதுங்களா? ஈயெல்லாம் முன்னும்
வரும் வந்ததுனால அது உள்ளே போய் எதுவுமே அதனுடைய இது பண்ண முடியறதில்ல.
டெவலப் ஆகாது.
வெயிலில் வைக்கிறதுனால வெயில்னாவே எதுவுமே வராது.
ம் ம்
ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு ஒரு ஈ அந்த சர்க்கரை போடுறதுனால வாசத்துக்கு வர்ற மாதிரி இருக்கு, அப்புறம் எதுவும் வராது. அப்படி நமக்கு ஒரு மனசு ஏதாவது ஈ அதிகமாக இருக்கிற ஏரியா வருது அப்படின்னா நம்ம கொசு வலை இருக்குது பார்த்தீங்களா, மெலிசான கொசு வலை, அதை மட்டும் மேலே கட்டிக்கலாம்.
வெயில் ஆனால் ஊடுருவணும்.
வெயில் கண்டிப்பாக உள்ளே போகணும்.
ம் ம்
வெயில் உள்ளே போச்சுனாவே அது நமக்கு
அப்பதான் அந்த அந்த ரியாக்ஷன் வந்து
மாதம் மாதம் வருவாங்க.
சூரிய ஒளியில வந்து, ஏன்னா இது வளர்றதே சூரிய ஒளியில தான்.
அப்பதான் கரெக்டாக வரும். அந்த ரியாக்ஷன்.
அந்த சத்து அதனுடைய
ம்
அந்த சத்து பூராமே சூரிய ஒளியில இருக்கக்கூடிய சத்தை வச்சு தான் எல்லாமே மல்டிப்ளை ஆகுது. அப்போ நம்ம நாட்டு மாட்டு சர்க்கரை நம்ம கொடுத்துட்றோம், தண்ணியில கலந்து கொடுத்துட்றோம்.
ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம், ஒரு பேரல். ஆ
அதுலேயே 10 லிட்டர் மிச்சம் வச்சுக்கிறோம். மறுபடியும் சர்க்கரையை போட்டு 2 கிலோ சர்க்கரையை போட்டு
ஆ
அதை தாய் துருவ மாதிரி பயன்படுத்திக்கிறதா?
மறுபடியும் தண்ணி ஊற்றுறோம். நம்ம தாய் வந்து 1 லிட்டர் ஊற்றி அங்கே தயார் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த வந்து ஆடையாட்ட வருது, அதை மல்டிப்ளை பண்ணி அதுல இருந்து 1 லிட்டர்
அப்படி.
இப்போ அதில் 10 லிட்டர் மிச்சம் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா? அதில் மறுபடியும் தண்ணி ஊற்றி பழையபடி தான் ஒரு வாரம் கலக்கி விடுறேன், காலை மாலை. மறுபடியும் அது தயாராகிடும். அதே மாதிரி நம்ம ரெகுலராக நம்ம காட்டுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணில் வந்து நுண்ணுயிர் பெருக்கமும் அதிகமாகும், மண்ணு பொது பொதுனாகும், செடியோடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும், அந்த செடிக்கு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், நோய் வரதை தடுக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது கொடுக்கறதுனால இடுபொருள் செலவு குறையும். ஏன்னா நம்ம மண்ணில் இருக்கிற சக்தியை செடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு செலவு குறைதான். இப்போ நம்ம அதே கெமிக்கல் போடும்போது பார்த்தீங்கன்னா இத்தனாம் தேதி இத்தனாவது மாதம் இதை கொடுத்தே ஆகணும்னா கொடுத்தே தான் ஆகணும். இயற்கைக்கு வந்து நம்ம அப்படி கொடுக்க மாட்டோம்,
கொடுக்கலன்னா வளர்ச்சி வளர்ச்சி அப்படியே நிற்கும்.
இப்போ இது வந்து இந்த பயிருக்கு பயிர் மாறுபடுங்களா இல்லை எல்லாருக்கும் ஒரே எல்லாருக்கும்
வளர்ச்சி அப்படியே நிற்கும். எல்லாம் ஒரே அளவு தானே. இயற்கைங்கிறது ஒன்று தான். இயற்கைங்கிறது நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. மண் வளமாயிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு ரிசல்ட் அதிகமாக கிடைக்கும்.
அந்த பயிர் வந்து
போது கிட்ட கிட்ட இருக்கு உங்களுக்கு ஆவரேஜ் ஈவன் ஆயிக்கும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது தான் நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும்போது நம்ம அந்த பலதானி விதைப்பு விதைச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, விதைச்சுட்டு மடக்கி ஓட்டிக்கலாம். ஏன்னா பலதானி விதைப்பு விதைச்சோம்னா தான் எதுக்காக விதைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுடைய வளம் ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்து மண்ணுமே எல்லாம் வளம் இல்லாமல் தான் இருக்குது. இன்னைக்கு பர்சன்டேஜ் எல்லாம் ரொம்ப இதாயிருச்சு, ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி கம்மி கம்மி, ரொம்ப கம்மி.
அதற்காக நம்ம மக்கள் என்னன்னா 3 மாதம் அதுக்காக நம்மளால ஒதுக்க முடியலைங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த ஹியூமிக்கை பயன்படுத்த சொல்லுவோம். அது வந்து ஒரிஜினல் ஹியூமிக்காக இருந்ததுன்னா நமக்கு ஆர்கானிக் கார்பன் அது உடனே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், மண்ணை வளப்படுத்தும், மண்ணில் உள்ள செடிக்கு தேவையான சத்தையும் எடுத்து கொடுக்கும், செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்படிங்கும்போது நமக்கு மண் வளமாக மாறிக்கிட்டே வரும், செடிக்கு சத்தும் கொடுக்கும், எல்லா வேலையும் அந்த ஹியூமிக்கு செய்யும். அதனால தான் முன்ன வந்து நம்ம எல்லாத்துக்கும் பலதானி விதைப்பு விதைங்க விதைங்கிறது எல்லா வீடியோவிலையும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ மக்கள் வந்து பலதானி விதைப்பு அப்படின்னாவே
ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு காட்டில் ஒரு 3-4 மாதம் இறந்தது.
விவசாயம் ஒன்றும்
நம்மளும் அது மாதிரி தான் பண்ணணும். அதுக்காகத்தான் இப்போ ஹியூமிக்கு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அதையாவது செய்யும் போது நமக்கு மண் மாறிடும்.
கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாற்றணும்.
அந்த கரிமச்சத்து அப்படிங்கிறது தான் நம்ம மண்ணுடைய உயிரை. மண்ணில் வந்து உயிர் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த உயிர்த்தன்மையை கொடுக்கறது அந்த ஹியூமிக் போடும்போது நமக்கு அந்த பலதானிய விதைப்பு பண்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலாக இதுவும் வந்துடும், கிட்டத்தட்ட வந்துடும். வரும்போது நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கு, செலவு கிடையாது.
மாற்று.
அதனால ஒரு ஏக்கருக்கு அது 10 கிலோ நம்ம ஃபர்ஸ்டே கொடுத்தா அது வந்து சரி பண்ணி ஓரளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணும். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இதையும் கொடுக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இது தயாராகிடுச்சு, 200 லிட்டர் கொடுத்துட்டு இது ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுலேருந்து 20 லிட்டர் எடுத்து நம்ம இதில் போடுறோம்.
ம்
20 லிட்டர் எடுத்து இதில் ஊற்றிட்டு இது வந்து பொட்டாஷ்.
சரி
நம்ம பொட்டாஷ்னா கடையில் தான் போய் வாங்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழத்திலே தயாரிச்சுக்கிறோம். இதுக்கு வந்து 20 கிலோ வாழைப்பழம், இதுலேருந்து 20 லிட்டர் வாழைப்பழம் எந்த பழமாக இருந்தாலும் சரி, காஞ்ச
சரிங்க. எந்த பழம்? எனி பழம்.
அழுகுன பழம்
பழம் அழுகுன பழம், வேஸ்ட் எந்த அளவுக்கு வேஸ்டேஜாக இருக்குதோ அந்த அளவுக்கு இதில் 20 லிட்டருக்கு இந்த 200 லிட்டர் பேரலுக்கு 20 கிலோ 20 கிலோ பழத்தை நல்லா பிணைஞ்சு போட்டு இதுலேருந்து ஒரு 20 லிட்டர் ஊற்றிட்டா அப்படின்னம்னா ஒரு 15 நாள் ஆயிடுச்சுனாவே எல்லாத்தையுமே கரைச்சிடும்.
20 கிலோ. ம் சரி. இல்லைங்க, இப்போ 15 நாளில்
இல்லை ஒரு குச்சி இருக்கும் பாருங்க அந்த கரைசல் போட்டாச்சு.
இது வந்து போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாசமா ஆயிடுச்சு. இப்போ மழை பெய்யாதனால நம்ம கொடுக்கல.
இல்லை, உங்களுக்கு 15 நாள் டைம்.
இப்போ அந்த வாழைப்பழமெல்லாம் கரைஞ்சி இருக்குது பார்த்தீங்களா? இது மழை பெஞ்சு வெயில் இல்லாதனால இவ்வளோ இதாக இருக்குது. அதே நல்லா வெயில் அடிச்சது அப்படின்னா தோல் எல்லாமே மக்கியது
அது என்ன தோலை தொளிச்சு போடணுங்களா? தோலோட
எல்லாமே
எல்லாமே. இதா தோல் பாருங்க, இதுல அப்படியே இருக்குது பாருங்க.
இல்லை, அதான் கேட்டேன்.
வாசனை பாருங்க எப்படி வருதுன்ட்டு. நல்லா புளிப்பு வாசனை வருதுங்களா? இந்த புளிப்பு வாசனை வந்துச்சுனாவே நுண்ணுயிர் பெருக்கம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், விளைஞ்சிருச்சு.
இல்லை, இது எவ்வளோ நாளைக்கு வச்சிருக்கலாங்க?
இதெல்லாம் எவ்வளவு நாள் வேணாலும் வச்சுக்கலாம். 3 மாசம் 4 மாசம் 15 நாளைக்கு மேல ஆனா தான் அந்த பழமெல்லாம் கரையணுமெல்லாம்.
ஆனால் குறைஞ்சது 15 நாள் இருக்கணும் அதனோட மிக்சிங்க்கு. ம் ம்
இல்லைன்னா வாழைப்பழம் தண்ணியில போட்டீங்கன்னா அப்படியே தான் கிடக்கு, கரையாது.
இப்படி வெயிலே வெளியவே வச்சிடலாம்.
வெயில்ல வெளியிலேயே வச்சிடலாம். இப்போ மானம் ஓரம் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இது கரையலாம். இல்லை அப்படின்னா ஒரு 80%க்கு மேலே எல்லாத்தையுமே கரைச்சிடும். இது பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஸ் கரைசல் அது 1000 லிட்டர் பேரில் இது ரெண்டுமே வாழைப்பழம் தான்.
ம்
அதில் தெரியுது பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆ.
இதுல எல்லாம் கரைஞ்சி கீழே உள்ளே போயிடுச்சு.
கீழே போய் கீழே தேங்கிடுச்சு. அது இன்னும் கலந்து கலங்காம கரையாமல் இருக்குது.
அதில் இப்போ தான் ரெண்டாவது போட்டோம். இப்போ வந்து நம்ம நான் ட்ரிப்புங்கிறதுனால 15 பண்ண வாய்க்கால் பாசனங்கிறாரு 20 கிலோ போட்டுக்கலாம்.
பொட்டாஸ்
20 கிலோ.
ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கல 200 லிட்டர் கொடுத்துடலாம். அடுத்த கிலோ 10 லிட்டரு 20 லிட்டரு தண்ணின்னு பாய்க்கும்போது எல்லாம் கம்ப்ளைண்ட்டாக கரைஞ்சிடும்.
நல்லா பொழஞ்சிரும். குழஞ்சு ஓடி.
மீனே 2 நாளையில கரையுது.
அண்ணா மீனை மட்டும் ஒரு கலக்கிட்டு பார்க்கலாம்.
அது கலக்கி விட்டுக்கலாண்ணா. அதே தான் அதில் விட்டு நீங்களே கலக்கி பாருங்க. அதில் 20 கிலோ கழிவு.
முழுசா தான் போடுறீங்க, முழுசா கலக்கி.
இதெல்லாம் இப்போ மழையில பெஞ்சு எல்லாம் மழை பெஞ்சு தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க 20 கிலோ கழிவு போட்டிருக்கிற உள்ள எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. இதுல வந்து 50 கிலோ போட்ட கழிவு.
மீனுங்களா?
மீன் கழிவு இதில் 50 கிலோ போட்டிருக்கேன். போனால் ஒரு 1 கிலோ 2 கிலோ இருக்கும். அதுவும் ஈரத்தோட அந்த ஈரத்தை வடிச்சிட்டு போட்டோம்னா அரை கிலோ தான் ஒரு வெயிட்டே.
அண்ணா அந்த எண்ணெய் கரைப்பான் விட்டு இந்த எண்ணெய் கரைச்சி அதுலேயே விட முடியாதுண்ணா?
கரைச்சிக்கலாங்கண்ணா, கரைச்சிக்கலாம்.
கரைச்சி விட்டுறலாம்.
இதெல்லாம் நான் எடுத்து ஒரு பக்கெட்டில் வச்சுக்குவேண்ணா.
வச்சு கரைச்சி விட்டுருவீங்களா?
நான் எண்ணெய் கரைப்பான் வச்சு கரைசலில் போடுற மீனமிலா பாருங்க, அதில் நம்ம மண்ணுக்கு சேராத அந்த எண்ணெயை பூராமே மேலே கொண்டுட்டு வந்துடு. எண்ணெய் கொழுப்பு பூரா மேலே கொண்டுட்டு வந்துடு. இது அள்ளிட்டு அப்படியே ட்ரிப்பில் கொடுத்துடலாம். ஆனால் அந்த மீன் அமிலத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாமே அதில் வளவளப்பு இருந்தே தான் தெரியுது.
என்ன அடிச்சாலும் உள்ள
இதில் வளவளப்புங்கிறதே இருக்காது. மேலால இருக்கிறது பூரா அள்ளிட்டா அப்படின்னம்னா வளவளப்புங்கிறது இருக்காது. நம்மக்கிட்ட எண்ணெய் கரைப்பான் இருக்கிறதுனால நான் எண்ணெய் கரைப்பானை போட்டு கரைச்சி விட்டு ட்ரிப்லேயே கொடுத்து விட்டுருவேன். ஒரு எண்ணெய் கூட இருக்காது. நம்ம எண்ணெய் கரைப்பானில் கரைக்கும் போது எல்லாமே கரைஞ்சிடும்.
தண்ணியோட உடஞ்சி ஓடிடுது.
நம்ம எண்ணெய் கரைக்கிறதுனால அதுவும் நமக்கு இதில் பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ கழுவி போட்டிருப்பேன். 50-60 கிலோ கழுவி போட்டேன். அந்த வீடியோ பெருசாக எடுத்துக்கிப்பேன்.